கோவிந்தராஜ் வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? வந்துட்டேன், இப்போ தான் வந்தேன் பெங்களூர்லேருந்து. இப்போ தான் வந்தேன். அதான் கொஞ்சம் லேட், 8 மணிக்கு போடுவோம் லைவு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டியா? லைக் போட்டிங்களா? Okay okay. சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகுமா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் வரும்போது கட்டிட்டு வந்துட்டேன் ஹோட்டலில். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. சார்ஜ் இல்லை, அப்படியே சார்ஜ் போட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். இது ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை முடிஞ்சது இன்னையோட. சரி, எனக்கு ஒரு கமெண்ட்டில் போட்டு விடுங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் போடுங்க. இன்ஸ்டாகிராமில் வாழ்த்துக்கள், வாழ்த்தான். சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சார்ஜ் இல்லை, அது போட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறேன். காலி ஆகி போச்சு. வர வழியில் பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சா, 2 மணி நேரம் இங்கே ஆயிடுச்சு கிருஷ்ணகிரி கிட்ட. இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. 8 மணிக்கு லைவ் போடுறோம், இன்னைக்கு லேட்டு. இப்போ ஆ, சரி, சரி. ரஞ்சித், ஹாய் ரஞ்சித், வணக்கம், வணக்கம் ரஞ்சித். வாங்க ரஞ்சித், சாப்பிட்டீங்களா? ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் ரஞ்சித். சாப்பிட்டாச்சா? ரஞ்சித் சார் வணக்கங்கிறாங்க கோவிந்தராஜ். டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. லைக் சகோ. ஓகே, ஓகே ரஞ்சித். சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா வீட்டில்? கோவிந்தராஜ் சார் என்ன பண்ணுறீங்க? ஃபோன் பண்ணீங்களா ஊருக்கு? சரி, நம்பர் எப்படி ஒன்று பண்ணலாம். என்னுடைய கமெண்ட்டில் போட்டுருங்க. ஒரு ஷார்ட் வீடியோக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரே ஒரு வீடியோக்கு கமெண்ட்டில் போட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன். 12 பேர் இருக்கிறாங்க லைவில். லைக் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. தெரிய மாட்டேங்குது, தெரியுது. ரஞ்சித் சாப்பிட்டாச்சா? பண்டிகைலாம் கொண்டாடியாச்சா? இன்னும் போடுறீங்க, ஒன்றும் தெரியல. கமெண்ட் ஸ்டக் ஆயிருந்துச்சு, பார்த்தேன். என்ன அண்ணான்னு போடுறீங்க கோவிந்தராஜ்? மனசே சரியில்லை, சாப்பிட முடியல. கோவிந்தராஜ் நண்பரேங்கிறார் ரஞ்சித். நிறையா பழம், பூ, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பூஜைக்கு, எடுத்துக்கோங்க கோவிந்தராஜ்.
வாங்க, 10 பேர் லைவில் இருக்கிறீங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அண்ணா வந்துச்சு பாருங்கள். என்னது கமெண்ட் போட்டிங்களா? சரி, நான் பார்க்குறேன். அப்புறம் லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். லைவ் முடிச்சுட்டு நான் போய் பார்க்குறேன். நம்பர் எடுத்துக்கிறேன் நான். கமெண்ட்டில் போட்டால் வந்துடும், நான் எடுத்துக்குவேன். அது யாருக்கும் போகாது. ஓ, அப்படி எழுதிக்கணுமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பேனா இருக்காது. இருங்க ஒரு நிமிஷம். ஒரே போயிடுச்சு, ஒரே மட்டும் தான் லாஸ்ட்டு. நான் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம். கல்பனா வாங்கம்மா, வணக்கம். எடுத்தாச்சு, எடுத்தாச்சு. கல்பனா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? ஆ, சாப்பிட்டேம்மா கொஞ்சமாக. கோவிந்தராஜ் ஹாய்ங்கிறாங்க கல்பனா. அண்ணா முந்தி மாதிரி ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டேன். 13 நம்பரா? 2, 4, 6, 8, 10, 10 தான் இருக்குது. 09 போட்டேன். 00 போடணுமா ஃபஸ்ட்டில்?
நீங்கள் கமாண்டில் போட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன். என்னோடய ஷார்ட் வீடியோக்கு போய்ட்டு ஒரு கமாண்டில் போட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஜி தான் போட்டுக்கிறீங்க. சரி விடுங்க, நான் போட்டுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க கோவிந்தா அப்படின்னு கேட்குறாங்க கல்பனா. கல்பனா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பசங்களாம் நல்லா இருக்கிறாங்களா? ம்.